வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. சரி, இன்னைக்கு காலேஜ் போய் உன்னோட சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாம நீ வேற நைட்டி எல்லாம் போட்டுட்டு சும்மா கும்முன்னு வந்து நிக்கிற முன்னாடி. இன்னைக்கு எதுவும் ஸ்பெஷல் கிடையாதா என்றதும், என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு? அதான் அத்தை கேசரி பண்ணி கொடுத்தாங்கல்ல. இப்ப தின்றத பத்தி யாரு கேட்டாங்க? வேற என்ன விஷயத்த பத்தி சொல்றீங்க? அப்படியே தெரியாத மாதிரியே நடிப்பியே என்றான். ஆமா, அப்படியே தெரியாத மாதிரி நடிச்சாலும் நீங்க என்ன சும்மாவா விட்டுற போறீங்க? அப்படியெல்லாம் உன்னை இன்னைக்கு விடுற மாதிரி எனக்கு ஐடியாவே இல்லை என்று கூறியவன் மெதுவாக அவளிடம் நெருங்கி வந்து அப்படியே அவள் தாடையை நிமிர்த்து பிடித்து அவள் உதட்டில் ஆழ்ந்த ஒரு முத்தத்தினை கொடுத்தான். பின்பு மெதுவாக அவளை மெத்தையில் அமர வைத்தவன் ஒரு பூவை கையாள்வது போலவே அவளை மிகவும் மென்மையாக கையாண்டான். அது கமலிக்கு மிகவும் பிடித்திருந்தது. பின்பு சிறிது நேரத்திலேயே காதல் விளையாட்டு, முத்த விளையாட்டு என்று தொடங்கி ஈருயிரும் ஓருடலாய் ஆனது. பிறகு அவள் அருகே வந்து படுத்தவன், கமலி உனக்கு ஓகே தானே? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க என்னை எவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றீங்க சூர்யா. எல்லா ஹஸ்பண்டும் இப்படி இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல என்று கூறியதும், மத்தவங்கள பத்தி எனக்கு என்னடி கவலை, என் பொண்டாட்டிய நான் பத்திரமா பாத்துக்கிறேன், அவ்வளவுதான். சரி, உனக்கு அம்மா ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு? அதுக்கு இன்னும் ஒரு மாசம்தான் இருக்கு சூர்யா. அப்படியா? அப்போ உனக்கு டெலிவரிக்கு? அது இன்னும் 4 மாசம் இருக்கு என்றதும், என்ன இன்னும் 4 மாசம் இருக்கா? அப்போ நான் 4 மாசம் வெயிட் பண்ணி தான் ஆகணுமா நம்ம பாப்பாவை பாக்குறதுக்காக? ஆமா, வேற வழியே இல்ல, நீங்க 4 மாசம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் என்று கூறியதும் உடனே கமலியின் வயிற்றருகே வந்தவன், பாப்பா இன்னும் 4 மாசம் ஆகுமா நான் உன்னை பாக்குறதுக்கு, அது வரைக்கும் நம்ம 2 பேரும் இப்படியே கம்யூனிகேஷன் பண்ணி பேசிக்கிட்டு இருப்போம் சரியா என்றதும் அவள் வயிற்றில் ஒரு அதிர்வு வந்தது. பாத்தியா, என் பொண்ணு நான் சொன்ன உடனே ரியாக்ட் பண்றா. என்ன சூர்யா, எப்போ பாரு பொண்ணுன்னு சொல்றீங்க? சப்போஸ் பையனா இருந்தா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு என்னடி பண்ண முடியும்? பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் 2 பேருமே நம்மளோட குழந்தை தான். அதனால எனக்கு அதை பத்தி எல்லாம் ஒரு கவலையும் இல்லை. என்னோட ஆசை பொண்ணு. சப்போஸ் உனக்கு பையன்தான் பிறந்துச்சுன்னா மறுபடி ரெண்டாவதா ஒரு குழந்தை ட்ரை பண்ணி கண்டிப்பா பொம்பளை புள்ளையா பெத்துக்குவேன் என்று கூறினான்.
ஒரு குழந்தைய பெத்தெடுத்துக்கிறதுக்குள்ளேயே எனக்கு நாக்குலயே நுரத்தள்ளிடும் போல இருக்கு. நீங்க என்னடான்னா அதுக்குள்ள இன்னொரு குழந்தைக்கே போயிட்டீங்களா? அது சரி, ஆனாலும் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கீங்க சூர்யா என்று கூறிவிட்டு பின்பு இருவரும் ஒருவரையொருவர் கட்டி அணைத்து கொண்டு அப்படியே உறங்கினர். அதே நேரம் நவீன் அவர்களது அறையில், ரேகா, காலேஜ் போயிட்டு வந்தியே, உனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்துச்சா? ஆமா மாமா, எனக்கு செம்ம ஜாலியா இருந்துச்சு வெளியில போயிட்டு வந்தது. சரிடி, ஓகே, நீ ஒன்னும் கவலைப்படாத, நாளைக்கு ஆபீஸ் முடிஞ்சு வந்த உடனே உன்னை வெளியில கூட்டிட்டு போறேன் சரியா என்றான். ஓகே மாமா, கண்டிப்பா போலாம் என்று சந்தோஷமாக கூறினாள். பின்பு இருவரும் இறுக்கமாக கட்டி அணைத்துக் கொண்டு அப்படியே உறங்கிவிட்டனர். அடுத்த நாள் காலை பொழுது விடிந்ததும் சூர்யாவும் கமலியும் தயாராகி கீழே வர, அதே நேரம் நவீனும் ரேகாவும் தயாராகி கீழே வந்தனர். அப்பொழுது பிரபாவதி சூர்யாவிடம், சூர்யா, நான் நம்ம ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்பா. இப்போ கமலிக்கு 6 மாசம் முடிய போகுது இல்லையா? அடுத்த மாசம் நம்ம ஃபங்க்ஷன் வைக்கணும், அதுக்கு நல்ல தேதியா பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டேன். அவரும் வர 21ஆம் தேதி ஃபங்க்ஷனை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. என்னம்மா 21ஆம் தேதியா? ஏன்பா என்னாச்சு? இல்ல நாள் கம்மியா இருக்கு, அதுக்காகத்தான் கேட்டேன். நம்ம கல்யாணத்தையே 10 நாள்ல ரெடி பண்ணி முடிச்சோம், வளகாப்பெல்லாம் நமக்கு ஒரு விஷயமாப்பா என்றதும், அதுவும் சரிதாம்மா. சரி அப்படின்னா முதல்ல என்னம்மா செய்யணும்? ஃபர்ஸ்ட் மண்டபம் புக் பண்ணணும்ப்பா. சிட்டிலேயே இருக்கிற ரொம்ப பெரிய நம்பர் 1 மண்டபமா பார்த்து புக் பண்ணணும். நீ அந்த மண்டபத்தை புக் பண்ணிட்டு எனக்கு எந்த மண்டபம்னு சொல்லிட்டேன்னா அதை சொல்லி பத்திரிக்கை அடிக்கவும் சொல்லிடலாம் என்றதும், சரிம்மா அப்படின்னா எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, நான் இன்னைக்குள்ள எப்படியாச்சும் மண்டபத்தை புக் பண்ணிடுவேன். நாளைக்கு நம்ம பிரஸ்ல இருந்து ஆளை வர வச்சு இன்விடேஷனும் அடிக்க கொடுத்துடலாம் சரிங்களா என்றதும், சரிப்பா என்று கூற கமலிக்கும் ரேகாவிற்கும் மிகுந்த சந்தோஷம். அப்பொழுது நவீன் ரேகாவிடம், ரேகா, நம்ம பெரியம்மா வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் ஆக போகுதுடி, நாள் போனதே தெரியலல்ல என்று கேட்டதும், ஆமாமாமா, எனக்கும் இங்க வந்து நாள் போறதே தெரியல, ஆனா அதுக்குள்ள ஒரு மாசம் ஆக போகுதா என்று கூறிவிட்டு உடனே சோகமாகி விட்டாள். ஏண்டி இவ்ளோ நேரம் சந்தோஷமா தானே இருந்த, திடீர்னு ஏன் உன் முகம் சோகமாயிடுச்சு? இல்ல மாமா, கமலியோட ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கிளம்பிடுவோம்ல இங்கிருந்து. நீ இப்ப இருக்கிற நாளை மட்டும் சந்தோஷமா என்ஜாய் பண்ற வழியை பாரு, அதை விட்டுட்டு கிளம்பி போறத பத்திலாம் இப்ப எதுக்குடி யோசிக்கிற லூசு என்றதும் சிரித்து விட்டு சரிங்க மாமா என்று கூறியவள் பின்பு கமலியை பார்த்து, கமலி, எனக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டா இருக்குடி. உன்னோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன் என்று கூறவும், ஆமா ரேகா, எனக்கும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா தான் இருக்கு. ஆல்ரெடி 5th month நம்ம வீட்டில் செஞ்ச போதே ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சிருச்சு என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு. ஆனா 7th month வளைகாப்பப்ப எப்படியெல்லாம் செய்வாங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு எதுவுமே ஐடியா இல்லடி. அதெல்லாம் ஃபங்க்ஷன் நடக்கும்போதுதான் நம்ம பார்க்கணும் போல இருக்கு என்று இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்க, அதே நேரம் சூர்யா சாப்பிட அமர்ந்தான். பிறகு அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டு முடிக்க, சரி நவீன் கிளம்பலாமா என்று அவனை அழைத்து கொண்டு சூர்யா அலுவலகம் புறப்பட்டான். பின்பு இருவரும் சேர்ந்து சிட்டிலேயே உள்ள பெஸ்ட் மண்டபத்தை தேர்வு செய்தனர். சூர்யா உடனே செக் எழுதி கொடுத்து அட்வான்ஸ் புக்கிங்கும் செய்து விட்டான். பிறகு அந்த மண்டபத்தை பற்றிய அனைத்து டீட்டெயில்ஸையும் பிரபாவதியின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைத்தான். நம்மளோட பெரிய டென்ஷனே இந்த மண்டபம் புக் பண்றதுதான். ஆல்ரெடி நம்ம புக் பண்ணிட்டோம், இதுக்கு மேல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, நம்ம ஆபீஸ் போயிட்டு நம்ம வேலையை பார்க்கலாமா என்று அழைத்து சென்றான். பின்பு நேராக அலுவலகம் சென்றவர்கள் அவர்களது வேலையில் மூழ்கிவிட்டனர். அதே நேரம் பிரபாவதி பத்திரிகை அச்சடிக்கும் கடைக்கு போன் செய்து வீட்டிற்கு வர சொல்லி அழைத்தார். அவர்களும் வந்தவுடன் வளைகாப்புக்கு எப்படி பத்திரிகை அடிக்க வேண்டும் என்று அனைத்தையும் சொல்லி முடிக்க அவர்கள் அதை எழுதி கொண்டு சென்று, சரிங்க மேடம், நாளைக்கு நாங்க ப்ரூஃபோட வர்றோம், நீங்க ப்ரூஃப் செக் பண்ணிட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா நம்ம பிரிண்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம் என்று கூறினர். சரிங்க தம்பி என்று கூறிவிட்டு அட்வான்ஸ் பணத்தை எடுத்து கையில் கொடுத்தார். பிறகு பாரதிக்கு போன் செய்து சம்மந்தி என்றதும், சொல்லுங்க சம்மந்தி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். வர 21ஆம் தேதி கமலிக்கு வளகாப்பு பண்றதுக்கு நாள் குறிச்சு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு தான் பத்திரிக்கை கூட அடிக்க சொல்லி இருக்கேன். அப்படியா சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம். ஆனா நாளே இல்லையே, எல்லாம் பண்ணிட முடியுமா சம்மந்தி? நம்ம கல்யாணத்தையே அப்படித்தான் அவசரமா பண்ணோம். நாளைக்கே ப்ரூஃப் பார்த்துட்டா நம்ம பத்திரிக்கையும் அச்சடிக்க கொடுத்துடலாம் என்றதும், அப்படிங்களா, வேலையெல்லாம் ரொம்ப வேகமா நடக்குது சம்மந்தி, எங்களுக்கும் ஏதாச்சும் வேலையை மிச்சம் வைங்க, எல்லாத்தையும் நீங்களே செஞ்சிடாதீங்க என்றதும், இதுல என்ன இருக்கு சம்மந்தி, நீங்க செஞ்சா என்ன நான் செஞ்சா என்ன, எல்லாமே நம்ம பசங்களுக்காக தானே என்று கூற உடனே காவியா வந்ததும் போனை காவியாவிடம் கொடுத்த பாரதி, உங்க அம்மா தான் பேசுறாங்க காவியா, பேசு என்றார். போனை வாங்கியவள், ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேம்மா. உங்க அன்னிக்கு வளகாப்பு பண்றதுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணி மண்டபம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அத பத்தி சொல்றதுக்காக தான் கால் பண்ணேன். எல்லாமே உங்க அத்தை கிட்ட டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம்மா. அன்னிக்கு வளகாப்பா, நான் தான் அதுல செம்மையா என்ஜாய் பண்ண போறேன் என்றதும், சரி சரி தாராளமா என்ஜாய் பண்ணு, யார் வேண்டாம்னு சொன்னது என்று கூறினார். பிறகு போனை வைத்தவர் உடனே பிரேமாவிற்கு போன் செய்தார். ஹலோ பிரேமா என்றதும், அக்கா சொல்லுங்கக்கா. பிரேமா, கமலிக்கு வளகாப்பு வைக்க போறோம்ல, அதுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுடி என்று அனைத்தையும் கூறி முடித்தார். அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் என் மருமக எப்படி இருக்கா? அவளுக்கு என்ன, சூப்பரா இருக்கா. இல்ல இங்க இருந்த வரைக்கும் யார்கிட்டயும் பேசாம உம்முன்னு இருந்தா. ஆனா இங்க அப்படி இல்ல பிரேமா, எல்லார்கிட்டயும் கலகலன்னு பேசி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கா. அப்படியாக்கா, அவ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும் என்று கூறிவிட்டு, சரிங்கக்கா எனக்கு என்ன வேலை இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லுங்க, நானும் வந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கறேன் என்றதும், கொஞ்சம் நீயும் நானும் சேர்ந்து போய் நிறைய வீட்டுக்கு இன்விடேஷன்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குதுடி, அதை மட்டும் நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம் சரியா? கண்டிப்பா போலாம்க்கா, நீங்க எப்ப போகணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் கிளம்பி நேரா உங்க வீட்டுக்கு வந்துடுறேன் என்று கூறினார். சரிடி, அப்போ நான் போனை வச்சிடவா? சரிங்கக்கா வச்சிருங்க என்று போனை வைத்தவர் மேலே கமலியின் அறைக்கு சென்றார். அங்கே கமலியும் ரேகாவும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க உள்ளே நுழைந்தவர், கமலி, ரேகா ரெண்டு பேருமே இங்கதான் இருக்கீங்களா? சரி சரி கமலி, உன்னோட ஃபங்க்ஷனுக்கு மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, பத்திரிக்கை கூட ரெடி பண்ண கொடுத்துட்டேன், நாளைக்கு வந்து ப்ரூஃப் பார்த்துட்டா எல்லாமே ரெடி என்றதும் அவளுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியவில்லை. உடனே ரேகா, அத்தை நீங்க கவலையே படாதீங்க, இந்த ஃபங்க்ஷனை நம்ம எல்லாருமே சேர்ந்து செஞ்சு சூப்பரா கலக்கிடலாம் என்றதும், ஆமா ரேகா, நீங்க எல்லாம் தான் முன்னாடி நின்னு இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும் என்று பிரபாவதி கூறியதும், கண்டிப்பா அத்தை என்று கூறினாள். சரிம்மா, அப்போ நான் கீழே போறேன் என்று கூறிவிட்டு அவர் சென்று விட்டார். அதற்குள் கமலியிடம், கமலி, நாங்க வந்து அதுக்குள்ள ஒரு மாசம் ஆக போகுதுன்னா நம்பவே முடியல. என்ன உன்னோட ஃபங்க்ஷன் முடிஞ்சு நாங்க கிளம்பிடுவோம்னு நினைக்கும் போதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு என்று சோகமாக கூறினாள். ரேகா, எப்பவுமே நடக்க போறத நினைச்சு நீ கவலைப்படாத. இன்னைக்கு நாள் நம்ம சந்தோஷமா இருக்கமா, அத பத்தி மட்டும் நினைச்சுக்கோ சரியா?
ஆமா கமலி, வந்ததுல இருந்தே அப்படித்தான் போயிட்டு இருக்கு என்னோட நாட்கள் என்றாள். பிறகு மாலை நேரம் ஆனதும் சூர்யாவும் நவீனும் அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு வந்தனர். அதே நேரம் கமலியும் ரேகாவும் தயாராகி அவர்களுக்காக காத்து கொண்டிருக்க வந்தவர்கள் அறைக்கு சென்று ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு வந்து காஃபி குடித்தனர். பின்பு சூர்யா கமலியிடம், என்ன கமலி, நீ ரெடியா இருக்கியா? நம்ம கிளம்பலாமா என்று கேட்டான். சூர்யா, நான் ரெடியா தான் இருக்கேன் என்றதும் உடனே நவீன், அண்ணா அண்ணிய கூப்பிட்டுட்டு வெளியே போறீங்களா? ஆமாண்டா, நீயும் வரியா? ஆமாண்ணா, இன்னைக்கு வெளியில போலாம்னு நேத்தே அவகிட்ட சொல்லியிருந்தேன், அதான் ரெடியாகி வெயிட் பண்ணிட்டு இருக்கா என்றதும், அப்ப நல்லதா போச்சு, வாங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே சேர்ந்து போயிட்டு வந்துடலாம் என்று கூற பின்பு பிரபாவதியிடமும் கூறிவிட்டு நால்வரும் ஒன்றாக ஒரே காரில் புறப்பட்டு சென்றனர். அப்பொழுது நவீன் சூர்யாவிடம், அண்ணா நம்ம ஃபர்ஸ்ட் எங்க போறோம்? மால்குடா. சூப்பர் சூப்பர், என்ன ஷாப்பிங் பண்ண போறீங்க? உங்க அன்னிக்கு கொஞ்சம் சுடிதாரெல்லாம் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி எங்கேயாச்சும் வெளியில எல்லாம் போகும்போது கூட சாரி கட்டிட்டு அவளுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னு ஃபீல் பண்றா. அதான் கொஞ்சம் சுடிதார் வாங்கலாம்னு இருக்கேன். சூப்பர்ண்ணா, செம்ம ஐடியா என்றதும் உடனே ரேகா, ஏண்டி உன்கிட்ட என்ன சுடிதாரே இல்லையா? நீ அதையே போட்டிருக்கலாம்ல என்றதும், இல்ல ரேகா, என் சுடிதார் எதுவுமே எனக்கு பத்த மாட்டேங்குது, எல்லாமே டைட்டா இருக்கு, நான் எப்படி போடுறது சொல்லு என்றதும் தான் சிந்தனையே வந்தது. ஆமால, நான் மறந்துட்டேன் பாரேன், லூசு மாதிரி என்னென்னவோ பேசிட்டு இருக்கேன் என்றதும் உடனே அனைவரும் சிரித்து விட்டனர். பின்பு மால் வந்ததும் காரை பார்க் செய்துவிட்டு உள்ளே நுழைந்தார்கள். கமலிக்காக தேடி தேடி நிறைய சுடிதாரை எடுத்தான் சூர்யா. அதே நேரம் ரேகாவுக்கும் நவீன் நிறைய துணிகளை வாங்கி கொடுத்தான். பின்பு ஃபுட் கோர்ட் சென்றவர்கள் அங்கே சில உணவுகளை ஆர்டர் செய்து வாங்கி சாப்பிட்டனர். பின்பு முழுவதும் சுற்றி பார்த்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பலாம் என்று நினைக்கும் பொழுது சூர்யா கமலியிடம், கமலி உனக்கு இதெல்லாம் போதுமாடி? போதும் சூர்யா, இதுவே ஜாஸ்தி. நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல நீங்க இவ்ளோ வாங்கியிருக்கீங்க. அதெல்லாம் சரி, சுடிதார் வாங்குனீங்க ஓகே, எதுக்கு இவ்ளோ நைட்டி வாங்கியிருக்கீங்க? அதுவா, நீ நைட்ல கம்ஃபர்டபுளா போட்டுக்க போறது இந்த நைட்டி மட்டும் தானே, அதுவும் இல்லாம நைட்டில தாண்டி நீ ரொம்ப கும்முன்னு இருக்க என்று அவள் காதருகே சென்று சொல்ல, உங்களுக்கு ரொம்ப குசும்பு சூர்யா என்று கூறி சிரித்தாள். அதே நேரம் நவீன் ரேகாவிடம், உனக்கு இன்னும் ஏதாச்சும் வாங்க வேண்டியது இருக்காடி என்று கேட்க, ஐயோ மாமா எனக்கு ஒண்ணுமே வேணாம், ஆளை விடுங்க, போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு இவ்வளோ வாங்கி குவிப்பீங்களா என்று கேட்டாள். உடனே, ஏன் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி தரேன், உனக்கு எவ்வளவு வாங்கி தரணும்னு எனக்கு தோணுதோ அவ்வளவும் நான் வாங்கி தருவேன், நீ கம்முன்னு வாங்கிக்கணும், புரியுதா என்று கூற, இவ்வளவும் நீங்க தானே வாங்குனீங்க, எல்லாத்தையும் மொத்தமா நீங்களே தூக்கிட்டு வாங்க என்று அவன் கையில் திணிக்க உடனே சூர்யாவும் கமலியும் சிரித்து கொண்டனர். உடனே கமலி, ரேகா, நவீன் பாவண்டி, இவ்ளோ வெயிட்ட அவர் ஒருத்தர்கிட்டயே கொடுத்திருக்கியா நீ? கமலி, வேணும்னா உன்னோட வெயிட்டையும் சேர்த்து அவர்கிட்ட கொடு, ஒன்னும் பிரச்சனை இல்லை என்றதும், அதுதான் ஆல்ரெடி அதெல்லாம் தூக்குறதுக்கு சூர்யா இருக்காரே என்றதும் வெடுக்கென்று திரும்பி பார்த்தவன், கொஞ்ச நேரத்துல என்ன பேக்க தூக்குறவனா மாத்திட்டியடி நீ, வீட்டுக்கு வா உன்னை வச்சுக்கிறேன் என்று அவளுக்கு மட்டும் கேட்கும் விதமாக கூற அவள் முகமெல்லாம் வெட்கத்தில் சிவந்து விட்டது. பின்பு அனைவரும் புறப்பட்டு வீட்டிற்கு சென்றனர். இரவு உணவை முடித்துவிட்டு தங்கள் அறைகளுக்கு சென்றவர்கள் அன்று வாங்கி வந்த உடைகளை எல்லாம் அடுக்கி கபோர்டில் வைத்துவிட்டு தூங்க போயினர். மறுநாள் காலை விடிந்ததும் சிறிது நேரத்திலேயே பத்திரிகை அடிக்கும் அலுவலகத்தில் இருந்து ப்ரூஃப் எடுத்துக்கொண்டு வந்தனர். அதை வாங்கி பார்த்த கைலாஷும் பிரபாவதியும் அனைத்தும் சரியாக இருப்பதால் பத்திரிகையை அச்சடிக்க சொல்லி அனுப்பி வைத்தனர். அதற்கு அடுத்த நாள் காலையிலேயே பத்திரிகைகள் மொத்தமாக அச்சடிக்கப்பட்டு பிரபாவதியின் வீட்டில் கொண்டு வந்து தரப்பட்டது. அதை வாங்கி கொண்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பிரபாவதி, சூர்யா, நவீன் எல்லாருக்குமே இன்விடேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் என்று கூற, சரிங்கம்மா என்றனர். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு சம்மந்தி வீட்லயும் உங்க சித்தி வீட்லயும் போய் நம்ம பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் மற்ற சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிடலாம், சரியாப்பா என்றதும், சரிங்கம்மா, அப்போ எப்ப கிளம்பலாம்னு சொல்லுங்க. இப்பவே கிளம்பலாம்ப்பா, இப்பவே நல்ல நேரமா தான் இருக்கு என்று கூறிவிட்டு ரேகாவிடம், ரேகா, கமலிய கொஞ்சம் கவனமா பாத்துக்கோ, நான் சம்மதி வீட்டுல போய் பத்திரிக்கை வச்சுட்டு அப்படியே உன்னோட மாமியார் வீட்லயும் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடுறேன் என்றதும், சரிங்க அத்தை, நீங்க கவலையே படாம போயிட்டு வாங்க, நான் பத்திரமா கமலிய பாத்துக்கிறேன் என்று கூற, சரிம்மா என்று சூர்யாவும் பிரபாவதி கைலாஷ் மூவரும் கிளம்பினர். அப்பொழுது நவீன், அண்ணா நீங்க இந்த ஒர்க்கெல்லாம் பாத்துக்கோங்க, நான் உங்களுக்கு பதிலா ஆபீஸ்க்கு போறேன், அங்க இருக்கிற ஒர்க்கை நான் பாத்துக்கிறேன் என்றதும், சரிடா நல்ல விஷயம்தான் என்று கூறியவன், சரி சரி நீ கிளம்பு என்றதும் ரேகாவிடம் சொல்லிவிட்டு ஆபீஸிற்கு புறப்பட்டு சென்றான். அதே நேரம் ஆகாஷின் வீட்டிற்கு புறப்பட்டு சென்ற சூர்யா, கைலாஷ், பிரபாவதி மூவரும் அவர்கள் வீட்டு வாசலில் சென்று காரை நிறுத்தியதும் பாரதியும் கண்ணன், காவியா, ஆகாஷ் என நால்வரும் ஓடி வந்து அவர்களை வாசலிலேயே வரவேற்றனர். உள்ள வாங்க உள்ள வாங்க என்று காவியா அவர்களை அழைத்து சோஃபாவில் அமர வைத்தாள். கடகடவென்று ஓடிச் சென்று கிச்சனிலிருந்து அவர்களுக்கு சூடாக காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தாள். அதை பார்த்த பிரபாவதிக்கு ஆச்சரியமாக இருந்தது. காவியா, உனக்கு காஃபி எல்லாம் போட தெரியுமா?
அம்மா, எனக்கு அத்தை எப்படி ஃபில்டர் காஃபி போடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க என்றதும், சூப்பர் காவியா, இப்படித்தான் இருக்கணும். எனக்கு எந்த வேலையும் தெரியாதுன்னு ஒதுங்கி இல்லாம எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா கத்துக்கணும் என்றதும், நீங்க கவலையே படாதீங்கம்மா, கூடி சீக்கிரம் உங்க பொண்ணு எவ்வளவு டேஸ்டா சமைக்க போறேன்னு மட்டும் பாருங்க என்று கூறினாள். சரி காவியா, நீ சமைக்கிற அன்னைக்கு சொல்லு, நானும் வந்து கையோட சாப்பிட்டு போறேன் என்று கூறினார். கண்டிப்பா அம்மா, உங்களை கூப்பிடாம இருப்பனா என்று கூறியவள் பின்பு அவர்கள் பக்கத்திலேயே அமர்ந்து கொள்ள உடனே தட்டில் பழம், பூ, வெத்தலைப்பாக்கு அனைத்தும் எடுத்து வைத்து முறையாக பத்திரிகையும் அதில் வைத்து, சமந்தி, கமலிக்கு 21ஆம் தேதி வளகாப்பு வச்சிருக்கோம், கண்டிப்பா குடும்பத்தோட நீங்க எல்லாருமே வந்துடணும் என்றதும், என்ன சம்மந்தி, யாரோ மூணாவது மனுஷங்கிட்ட சொல்ற மாதிரியே சொல்றீங்க, என் பொண்ணோட வளகாப்பு நாங்க இல்லாமையா நடக்க போகுது? இருந்தாலும் இப்படி கூப்பிடுறதானே சம்மந்தி முறை. அதுவும் சரிதான் என்று தட்டை வாங்கி கொண்டவர்கள் பத்திரிகையை எடுத்து பிரித்து பார்த்தனர். அப்பொழுது, சம்மந்தி, பத்திரிக்கை சான்ஸே இல்ல, சூப்பரா இருக்கு என்றதும், எல்லாமே உங்க மாப்பிள்ளையோட செலெக்ஷன் தான், சூர்யா தான் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யறான் என்று கூறினார்கள். அப்படியா மாப்பிள்ள, பத்திரிக்கை செம்மையா இருக்கு என்று கூறிவிட்டு, சரிங்க சம்மந்தி, அப்போ நாங்க கிளம்புறோம், இதுக்கப்புறம் நேரா பிரேமாவோட வீட்டுக்கு வேற போகணும், அடுத்தது ரேகாவோட அப்பா அம்மா வீட்டுக்கு வேற போகணும், அவங்களுக்கும் பத்திரிக்கை வைக்கணும். முக்கியமான ஆளுகளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சொந்தக்காரவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, அப்புறம் தெருவுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வைக்கணும். சரிங்க சம்மந்தி, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா சொல்லுங்க, நானும் வந்து செய்யறேன் என்றதும், இல்ல சம்மந்தி பரவாயில்ல, பிரேமா வரேன்னு சொல்லியிருக்கா, அவ கூடவே சேர்ந்து நான் எல்லா பக்கமும் பத்திரிக்கை வைக்கிறேன். ஏன்னா எங்க வீட்டுல காவியா வேற இருக்கா, அவளை வேற நீங்க பாத்துக்கணும் இல்ல என்றதும், அதுவும் சரிதான் சம்மந்தி, அப்போ வீட்டுல கமலி என்றதும், நீங்க கவலையே படாதீங்க, கூட ரேகா இருக்கா, அவ பத்திரமா பாத்துக்குவா. ஆமா இல்ல, ரேகா அங்க இருக்கிறதையே நான் சுத்தமா மறந்துட்டேன், அவ ஒரு ஆள் போதும் கமலிய ஜாக்கிரதையா பாத்துக்கிறதுக்கு என்று கூறினார். பின்பு அனைவருக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு அங்கிருந்து விடை பெற்றவர்கள் நேராக பிரேமாவின் வீட்டிற்கு சென்றார்கள். அவர்களை மிகவும் சந்தோஷமாக வரவேற்ற பிரேமா, அக்கா மாமா உள்ள வாங்க என்று அவர்களை அழைத்து அமர வைத்தார். சூர்யா, எப்படி இருக்கப்பா? நான் நல்லா இருக்கேன் சித்தி, நீங்க எப்படி இருக்கீங்க? மருமக வந்தாச்சுன்னு தான் பேரு, ஆனா பாரு, அவ எங்க வீட்டை விட்டுட்டு உங்க வீட்டுல தான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா என்று கொஞ்சம் சோகமாக பேசினார். அதிலேயே அவர் தனிமையில் வாடுகிறார் என்பது நன்றாக புரிந்தது பிரபாவதிக்கு.
சரிடி பிரேமா, நீ இந்த அளவுக்கு வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீ வீட்டுல வந்து பாரு ரேகா எவ்வளோ சந்தோஷமா இருக்கான்னு. அவளை இவ்வளவு சந்தோஷமா நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லடி என்றதும், அப்படியாக்கா, அவ்வளவு சந்தோஷமா இருக்காளா? பாவம், இங்க இருந்த வரைக்கும் யார் கூடயும் பேசாம ரூமுக்குள்ளேயே இருப்பாக்கா. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் நவீன் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்ன உடனே நான் மறுபேச்சு எதுவுமே பேசாம சரின்னு சொல்லிட்டேன். நல்ல காரியம் செஞ்ச பிரேமா, நீ இப்படியே விட்டிருந்தினா அவளுக்கு நிச்சயமா ஏதாவது பெரிய பிரச்சனை வந்திருக்கும். நீ அவளை அங்க அனுப்பி வச்சதே ரொம்ப நல்ல விஷயம்தான் என்று கூறினார். சரிக்கா, அப்படின்னா இருங்க, நான் சமைக்கிறேன், எல்லாரும் சாப்பிட்டுட்டே போங்க. ஐயோ பிரேமா, இன்னும் எவ்வளோ வேலை இருக்கு தெரியுமா? நாளே கிடையாது. அடுத்தது ரேகா வீட்டுக்கு வேற போகணும். இன்னைக்கே பத்திரிக்கை வச்சு முடிச்சிட்டாதான் அதுக்கப்புறம் வேற எங்கேயாவது போற பக்கமெல்லாம் நீயும் நானும் சேர்ந்து போய்க்கலாம். ஏன்னா சூர்யாவால அடிக்கடி ஆபீஸ்க்கு லீவ் போட முடியாது இல்ல என்றதும் உடனே, அப்போ நவீன் எங்கக்கா, உங்க கூட வரலையா என்றதும் சூர்யா, சித்தி உங்களுக்கு விஷயமே தெரியாதுல்ல, நவீன் கொஞ்ச நாளாவே என் கூட தான் ஆபீஸ் வந்துட்டு இருக்கான். நான் என்னைக்கெல்லாம் ஆபீஸ் போலையோ அன்னைக்கெல்லாம் அவன் தான் எனக்கு பதிலா ஆபீஸ பாத்துக்கிறான். மத்த நேரமெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவோம், சேர்ந்து தான் வருவோம். இப்போ அவன் வேலையை கூட நல்லாவே கத்துக்கிட்டான் சித்தி. தாராளமா இப்போ அவனை நம்பி ஒரு கம்பெனியும் வச்சு கொடுக்கலாம் என்றதும், அப்படியா சூர்யா, கேக்குறதுக்கே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்றார். இதுக்கே நீங்க சந்தோஷப்பட்டா எப்படி சித்தி? இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. என்னப்பா? அவனுக்காக நான் ஒரு ப்ராஜெக்டே தனியா கொடுத்துருக்கேன். அத அவன் மட்டும்தான் செஞ்சு முடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அத அவன் எப்படி பண்றான்னு பார்த்துட்டு தான் அவனுக்கு தனியா பிசினஸ் வச்சு கொடுக்கணும் என்று கூறியதும், சரிப்பா, நீ எது செஞ்சாலும் அவனோட நல்லதுக்கு தான் இருக்கும். அவன் எப்படி செய்யறான் என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு சொல்லு. மத்தபடி பிசினஸ் வைக்கிறதுக்கு எவ்வளவு பணம் செலவாகுமோ அத நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். அவனுக்கு நல்லதா ஒரு பிசினஸ் மட்டும் வச்சு கொடுத்துருப்பா. என்ன சித்தி இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? நீங்க கவலையே படாதீங்க, அதெல்லாம் டாப்பா பண்ணிடலாம் என்று கூறினான். பிறகு கேசவன், சூர்யா, உன்ன மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்க கண்டிப்பா நவீன் புண்ணியம் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். கூட பிறந்த அண்ணனா இல்லாட்டினாலும் இந்த அளவுக்கு பாசமா நீ அவனை பாத்துக்கிற, அவன் மேல எவ்வளவு அக்கறையும் வச்சிருக்க. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நீ அவனுக்கு செய்யற உதவிக்கெல்லாம் ரொம்ப நன்றி என்று கேசவன் கையெடுத்து கும்பிட்டார். என்ன சித்தப்பா, நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, ஏன் முன்னாடி போய் கையெடுத்தெல்லாம் கும்பிடுறீங்க? இதெல்லாம் தப்பு பெரியப்பா. நவீன் எப்படி உங்களுக்கு ஒரு பிள்ளையோ அதே மாதிரி தான் நானும் உங்க பிள்ளை. என்கிட்ட நீங்க இப்படித்தான் பேசுவீங்களா என்றதும் பிரேமாவும் கேசவனும் கண் கலங்கி விட்டார்கள். சரிடி, இது ஒரு சின்ன விஷயம்தான், அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் பேசணும்னு அவசியம் இல்லை. அப்போ நாங்க கிளம்புறோம், ஃபங்க்ஷனுக்கு முன்கூட்டியே வந்துடு சரியா என்றதும், நீங்க கவலையே படாதீங்க, நான் நாளைக்கே கிளம்பி அங்க வந்துடுறேன். எனக்கும் இங்க தனியா இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு என்று கூறியதும், சரிடி கண்டிப்பா, அப்ப நாளைக்கு உங்க வீட்டுக்காரரையும் கூட்டிட்டு வந்துரு. கண்டிப்பாக்கா என்று அவர்களை வாசல் வரை சென்று வழி அனுப்பி வைத்தார்கள். பிறகு நேராக ரேகாவின் வீட்டிற்கு சென்றனர். அவர்களை பார்த்ததும் வரவேற்று ரேகாவின் அம்மாவும் அப்பாவும் அவர்களை அழைத்து அமர வைத்து குடிப்பதற்கு காஃபி கொடுத்தனர். அதை வாங்கி குடித்துவிட்டு, சமந்தி, நம்ம கமலிக்கு வர 21ஆம் தேதி வளகாப்பு வச்சிருக்கோம், அதுக்கெல்லாம் உங்களை அழைச்சிட்டு போறதுக்காகத்தான் நானும் சூர்யாவும் நேர்ல வந்திருக்கோம் என்றதும், அப்படிங்களா சமந்தி, ரொம்ப சந்தோஷம். கமலியும் எங்களோட பொண்ணு மாதிரி தான், நீங்க கவலையே படாதீங்க, நாங்க முன்கூட்டியே வந்து நின்னு நல்லபடியா நடத்தி கொடுக்கறோம் என்றதும், சரிங்க சம்மந்தி, நீங்க எல்லாம் தான் முன்ன நின்னு செய்யணும், அதனால ரொம்ப லேட் பண்ணாம கடைசி நேரத்துக்கு வராம கொஞ்சம் முன்னாடியே வந்துருங்க சரிங்களா? கண்டிப்பா சம்மந்தி என்றதும் பத்திரிகையை எடுத்து கொடுக்க அதை வாங்கி பார்த்தவர்கள், பத்திரிகை ரொம்ப நல்லா இருக்கு சம்மந்தி. அப்படிங்களா, எல்லாமே சூர்யாவோட செலெக்ஷன் தான். சரிங்க சம்மந்தி, நாங்க இன்னும் நிறைய பக்கம் பத்திரிகை கொடுக்க வேண்டியது இருக்குது, அதனால இப்ப நாங்க கிளம்புறோம், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. புரியுது சம்மந்தி, விசேஷ வீடுனா அப்படித்தான் இருக்கும், இது கூட எங்களுக்கு தெரியாதா, நீங்க கிளம்புங்க நாங்க பாத்துக்கிறோம் என்றதும் அவர்களிடமிருந்து விடை பெற்று அன்று முழுவதும் பத்திரிகை கொடுக்கும் வேலையை கொஞ்சம் முடித்து விட்டார் பிரபாவதி. பின்பு அடுத்த நாள் காலை பொழுது விடிந்ததும் பிரேமாவும் கேசவனும் கிளம்பி சூர்யாவின் வீட்டிற்கு வந்துவிட்டனர். அவர்களை பார்த்தவுடன் ரேகாவிற்கு மிகவும் சந்தோஷமாக ஆகிவிட்டது. மாமா வாங்க வாங்க என்று ஓடிச் சென்று அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கினாள். நல்லா இருமா, நீ எப்படி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். என்ன நீ இல்லாம வீடுதான் கொஞ்சம் வெறிச்சோடி கிடக்கு என்றதும் அவளுடைய முகமே வாடி போனது. சாரி அத்தை, ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்னாவே கிளம்பி போயிடலாம் சரிங்களா என்றாள்.
சரிம்மா என்று கூறியதும் அவர்களுடைய பெட்டிகளை எடுத்துக்கொண்டு அவர்களது அறையில் சென்று வைத்த ரேகா, அத்தை மாமா உங்களோட லக்கேஜை ரூம்ல வச்சுட்டேன் என்றதும் கேசவன், அதெல்லாம் நீ ஏமா செய்யற? பரவாயில்ல மாமா, உங்களுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா என்று கூறினாள். அருமையான பொண்ணுமணி, அப்படி ஒரு வளர்ப்பு, உன்னை தப்பே சொல்ல முடியாது, உன்னோட வளர்ப்பு அப்படி என்று கூறிவிட்டு பிறகு கேசவன் அவருடைய அறைக்கு சென்று விட்டார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் பண்ணுறது இல்லை. அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. Thank you.